இன்னும் சில வாரங்களில் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் ஆபாசப்பட நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் அவருக்கான தண்டனை விவரம் இன்று வெளியாக இருக்கிறது. இந்த வழக்கில் ட்ரம்புக்கு சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பிருக்கிறதா? 2016ஆம் ஆண்டு தன் மீது பாலியல் குற்றச்சாட்டு சுமத்திய ஆபாசப்பட நடிகை ஸ்டாமி டேனியல்ஸை அமைதியாக்க தனது வழக்கறிஞர் மூலம் 11 கோடி ரூபாய் கொடுத்ததாக ட்ரம்ப் மீது 34 வழக்குகள் தொடரப்பட்டன. பிரச்சார நிதியை வழக்கறிஞருக்கான கட்டணம் என பொய்க்கணக்கு காட்டி அந்த பணத்தை டேனியல்ஸுக்கு ட்ரம்ப் அளித்தார் என குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்குகளில் ட்ரம்ப் குற்றவாளி என அறிவித்த நீதிமன்றம் ட்ரம்புக்கான தண்டனையை இன்று அறிவிக்க இருக்கிறது. அதுவும் வரும் 20ஆம் தேதி ட்ரம்ப் அதிபராக பதவியேற்க உள்ள நிலையில் இன்று தீர்ப்பு வெளியாக உள்ளது ட்ரம்புக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. தீர்ப்பை ஒத்திவைக்குமாறு ட்ரம்ப் பலமுறை மன்றாடியும் நீதிமன்றம் செவிசாய்க்கவில்லை. அதிபர் பதவியில் அமரவிருக்கும் ட்ரம்பை சிறையில் அடைப்பது சாத்தியமற்றது. ஆனால் உச்சநீதிமன்றமும் அவரது மேல்முறையீடு வழக்கை தள்ளுபடி செய்திருப்பதால் குறைந்தபட்சம் அபராதமாவது விதிக்க வாய்ப்பிருப்பதாக வழக்கறிஞர்கள் கூறுகின்றனர். ஆனால் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்ட ஒருவர் அதிபராவது அமெரிக்காவில் இதுவே முதல் முறை. எனவே இது அமெரிக்க அரசியல் வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி என எதிர்க்கட்சிகள் விமர்சிக்க தொடங்கியிருக்கின்றன.